வணக்கம். விழுப்புரம் அருகே உள்ள வி சித்தாமூரை சேர்ந்தவர்தான் சின்னசாமியின் மகனான மணிகண்டன், வயது முப்பத்தி ரெண்டு. இவர் ஒரு கட்டிட தொழிலாளி. இவர் கடந்த பதினான்காம் தேதி இரவு விழுப்புரம் இந்திரா நகர் புறவழி சாலை அருகே அளவுக்கு அதிகமாக மது குடித்த நிலையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது குறித்த புகாரின் பேரில் சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் விழுப்புரம் தாலுகா காவல் ஆய்வாளரான செல்வநாயகம் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். மணிகண்டனின் மரணம் தொடர்பாக அவரது மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினரிடமும் போலீசார் தீவிரமான விசாரணை மேற்கொண்டதில் மணிகண்டனின் மனைவியான தமிழரசிக்கும் ஐம்பத்தி ரெண்டு வயதான மேஸ்திரிக்கும் இடையே தகாத உறவு இருப்பது தெரியவந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக மணிகண்டன் கொலை செய்யப்பட்டிருக்கலாமா என்றும் போலீசாருக்கு சந்தேகம் முளைத்தது. அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணையை முடக்கிவிட்டனர். சம்பவம் நடந்த இடத்தில் பதிவாகியுள்ள செல்போன் எண்களை சைபர் கிரைம் போலீசாரின் உதவியுடன் சேகரித்து அதன்படி விசாரித்ததில் இரண்டு பேரின் செல்போன் எண்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனை வைத்து அந்த நபர்கள்தான் மணிகண்டனை கொலை செய்திருக்கலாம் என்பதை போலீசார் உறுதியும் செய்தனர். இது சம்பந்தமாக போலீசார் சித்தாமூர் கிராம மக்கள் பலரிடமும் விசாரணை நடத்தியதில் மணிகண்டனின் மனைவியான தமிழரசிக்கும் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரை அடுத்த திருக்காச்சூரை சேர்ந்த சங்கர் என்ற ஐம்பத்தைந்து வயது நபருடனும் கள்ளக்காதல் இருப்பதும் தெரியவந்தது. இது தொடர்பாக கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி பிரச்சனை நடந்துள்ளதும் தெரியவந்தது. இதையடுத்து தமிழரசியும் அவர் கொடுத்த தகவலின் பேரில் சங்கரையும் போலீசார் மடக்கி பிடித்து இருவரையும் போலீஸ் நிலையம் அழைத்து சென்று அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்தார்கள். விசாரணையில்தான் மணிகண்டனை கொலை செய்ததை அவர்கள் இருவருமே ஒப்புக்கொண்டுள்ளனர். மணிகண்டன் தனது குடும்பத்தாருடன் கடந்த ஆறு ஆண்டுகளாக சென்னையில் தங்கிதான் கட்டிட வேலை செய்து வந்திருக்கிறார். இவர்கள் கட்டிட மேஸ்திரியான சங்கருக்கு கீழ்தான் வேலை செய்து வந்துள்ளனர். அப்போது சங்கருக்கும் தமிழரசிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் அவர்களுக்கிடையே கள்ளக்காதலாக மாறியது. தமிழரசியை விட சங்கர் இருபத் முப்பது வயது மூத்தவர். இருப்பினும் அதை பொருட்படுத்தாமல் வயது மீறிய கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர். மணிகண்டன் வேலைக்கு செல்லும் சமயத்திலெல்லாம் தமிழரசியும் சங்கரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். இந்த விஷயத்தை மணிகண்டனுக்கு தெரிய வரவே அவர் கடுமை க கடும் அதிர்ச்சியும் அடைந்திருக்கிறார். தனது மனைவியையும் பலமுறை கண்டித்த போதிலும் சங்கருடனான கள்ளக்காதலை அவர் கைவிடவும் இல்லை. இதனால் சில மாதங்களுக்கு முன்பு மணிகண்டன் தனது மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு வந்துவிட்டார். இங்குள்ள சுற்றுவட்டார பகுதியில் கட்டிட வேலைக்கு சென்றும் வந்திருக்கிறார். ஆனால் தமிழரசியோ தனது கணவரிடம் சென்னைக்கு சென்று கட்டிட வேலை செய்யலாம் என்றும் அடிக்கடி கூறி வந்திருக்கிறார். அதற்கு மணிகண்டனோ மறுத்துள்ளதால் அவர்கள் இருவருக்கும் இடையே அடிக்கடி குடும்ப பிரச்சனையும் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் சென்னையிலிருந்து வந்த பிறகும் சங்கருடன் அடிக்கடி தமிழரசி செல்போனில் பேசி தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர்.
இதனை அறிந்தும் மணிகண்டன் தமிழரசியை அடித்தும் உதைத்தும் உள்ளார். இதனால் மணிகண்டன் மீது தமிழரசிக்கு கடும் ஆத்திரமும் ஏற்பட்டுள்ளது. இது பற்றி அவர் சங்கரை தொடர்பு கொண்டும் கூறியுள்ளார். மணிகண்டன் உயிரோடு இருந்தால் நம்மால் நிம்மதியாக உல்லாசமாக இருக்க முடியாது, சந்தோஷமாக வாழவும் முடியாது. அவரை தீர்த்து கட்டினால்தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும் எனவும் இருவரும் சேர்ந்து சதி திட்டத்தை தீட்டியுள்ளனர். இதற்கு சங்கர் தனது உறவினர்களான திருக்காச்சூரை சேர்ந்த கார்த்திக் ராஜா வயது இருபத்தைந்து, அவரது மனைவியான ஸ்வேதா வயது இருபத்தி ஒன்று, தனது கடையில் பணியாற்றி வரும் செஞ்சி அருகே கோணையை சேர்ந்த சீனிவாசன் வயது முப்பத்தைந்து ஆகியோரின் உதவியையும் நாடியிருக்கிறார். அதற்கு அவர்கள் மூன்று பேருமே ஒப்புக்கொண்டுள்ளனர். சீனிவாசன் ஏற்கனவே நகை வேலை செய்து வந்து அந்த வேலையிலிருந்து நின்றுவிட்ட நிலையில் நகை வேலை செய்பவர்கள் பயன்படுத்தும் சயனைடை கொடுத்து மணிகண்டனை கொலை செய்து விடலாம் என்று சங்கருக்கு யோசனையையும் கூறியிருக்கிறார். மணிகண்டனுக்கு ஏற்கனவே மது குடிக்கும் பழக்கம் உண்டு என்பதால் மதுபானத்தில் சயனைடை கலந்து கொடுத்து கொன்று விடலாம் எனவும் முடிவு செய்துள்ளனர். அதன்படியே சீனிவாசன் தனக்கு தெரிந்த நண்பர் ஒருவரின் மூலமாக சயனைடையும் வாங்கியிருக்கிறார். பின்னர் சம்பவத்தன்று மணிகண்டனை ஸ்வேதா செல்போன் மூலமாக தொடர்பு கொண்டும் உள்ளார். கட்டிட வேலை விஷயமாக பேசி முன்பணம் வாங்கிச் செல்லுமாறு கூறி விழுப்புரம் இந்திரா நகர் புறவழி சாலை அருகே வரவழைத்துள்ளார். அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு மணிகண்டனை ஸ்வேதா அழைத்தும் சென்றுள்ளார். அப்போது ஸ்வேதாவுடன் வந்திருந்த அவரது கணவரான கார்த்திக் ராஜா, சீனிவாசன் மற்றும் கார்த்திக் ராஜாவின் நண்பர் ஆகிய மூன்று பேருமே சேர்ந்து மணிகண்டனிடம் கட்டிட வேலை விஷயமாக நைஸாக பேச்சு கொடுத்தும் உள்ளனர். அதன் பிறகு ஸ்வேதா சற்று தூரம் தள்ளிச் சென்று செல்போனில் பேசிக் கொண்டிருக்க மணிகண்டனும் சீனிவாசன், கார்த்திக் ராஜா, அவரது நண்பராகிய மூன்று பேருமே அமர்ந்து மதுவும் அருந்தியுள்ளனர். பின்னர் சிறிது நேரத்திலேயே மணிகண்டனின் கவனத்தை திசை திருப்பி அந்த மதுபானத்தில் சயனைடை கலந்து கொடுத்து அவரை குடிக்கவும் வைத்துள்ளனர். அதை குடித்த மணிகண்டன் அடுத்த சில நிமிடத்திலேயே கீழே சரிந்து சாய்ந்து இறந்து விட்டார். உடனே அங்கிருந்து அவர்கள் நான்கு பேருமே ஒன்றும் தெரியாதது போல நைஸாக தப்பிச் சென்றும் விட்டனர். மேற்கண்ட தகவல்கள் போலீசாருடைய விசாரணையில் தான் தெரிய வந்தது. இதையே சங்கரும் தமிழரசியும் கொடுத்த வாக்குமூலமாக போலீசார்கள் பதிவும் செய்துள்ளனர். தொடர்ந்து அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் ஸ்வேதா, சீனிவாசன் ஆகிய இருவரையும் போலீசார் மடக்கியும் பிடித்தனர். இதையடுத்து சங்கர், தமிழரசி, சீனிவாசன், கார்த்திக் ராஜா, ஸ்வேதா உட்பட ஆறு பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் சங்கர், தமிழரசி, சீனிவாசன், ஸ்வேதா ஆகிய நான்கு பேரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை விழுப்புரம் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி வேடம்பட்டியில் உள்ள சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் தலைமறைவாக இருக்கும் கார்த்திக் ராஜாவையும் அவரது நண்பரையும் போலீசார் வலைவீசி தேடியும் வருகிறார்கள். மணிகண்டன் தமிழரசி தம்பதிக்கு ஐந்து வயதில் ஒரு பெண் குழந்தையும் மூன்று வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளனர். வயது மீறிய கள்ளக்காதலால் தமிழரசி தனது கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்திருக்கிறார். தற்போது தமிழரசி கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார். இதன் காரணமாக அந்த குழந்தைகள் இருவருமே தந்தையின்றியும் தாயின்றி அரவணைப்பும் இல்லாமல் தற்போது நிர்கதியாக தவிர்த்து வருகிறார்கள். மனவளர்ச்சி பாதிக்கப்பட்ட சிறுவனின் மூலமாக துப்பு துலங்கியது. மணிகண்டன் அளவுக்கு அதிகமாக மது குடித்துவிட்டு இறந்துவிட்டதாக அவரது மனைவியான தமிழரசி போலீசில் புகாரும் கூறியிருந்தார். ஆனால் சம்பவத்தன்று மணிகண்டன் தனது உறவினரான சற்று மனவளர்ச்சி பாதிக்கப்பட்ட சிறுவனை விழுப்புரம் இந்திரா நகர் புறவழி சாலை அருகே உள்ள அருகே உடன் அழைத்தும் சென்றிருக்கிறார். அங்கு அந்த சிறுவனை பார்த்ததும் சீனிவாசன், கார்த்திக் ராஜா, ஸ்வேதா உள்ளிட்டோர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனே அந்த சிறுவனை சற்று தூரம் அழைத்து சென்று ஒரு இடத்தில் அமர வைத்து விட்டு வந்துள்ளனர். பின்னர் சிறிது நேரம் கழித்து அந்த சிறுவன் மணிகண்டனை தேடி வந்தபோதும் அவர் இறந்திருப்பது தெரிய வந்தது. அங்கிருந்து நான்கு பேரையும் காணவில்லை. இது பற்றி அப்படியே போலீசாரிடம் அந்த சிறுவனும் கூறியுள்ளான். சற்று மனவளர்ச்சி பாதிக்கப்பட்டவனாக அந்த சிறுவன் இருந்தாலும் அவன் கூறிய விஷயங்களும் மணிகண்டனின் மரணத்திற்கு துப்பு துலங்க போலீசாருக்கு பெரிதும் உதவியாக இருந்திருக்கிறது.